எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா உளுவு தான். இந்த உளுவு தான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த உளுவு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அதிகமாக இந்த உளுவு பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் இருக்குது. ஒன்று கொள்ளுன்னு சொல்லுவாங்க. இந்த கொள்ளை தான் பார்த்திங்கனாக்கா உளுவுன்றாங்க. நிறையா பேருக்கு பார்த்திங்கன்னா உளுவுன்னு சொன்னால் தெரிறதில்ல. இது கொள்ளு. இந்த கொள்ளு தான் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம பார்க்க போகிறோம். இந்த கொள்ளு எப்படி வந்து நம்ம வந்து இந்த கொள்ளுல பார்த்திங்கன்னா அதிகமாக லாபம் தரும் நண்பா. இப்போ காராமணி எப்படி லாபம் தருதோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த உளுவுல லாபம் தருது. போன வாட்டி பார்த்திங்கன்னா எனக்கு இருபதாயிரம் ரூபாய் லாபம் தருச்சு. இந்த இந்த உளுவில் பார்த்திங்கன்னா கொள்ளுன்றாங்கல்ல, இந்த கொள்ளு பார்த்தி கொள்ளுல பார்த்திங்கன்னா எனக்கு இருபதாயிரம் ரூபாய் வரையும் லாபம் வந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இது என்ன பழமொழின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கொளுத்தவனுக்கு கொள்ளும் இளைச்சவனுக்கு எள்ளுன்னுவாங்க. அந்த மாதிரி நண்பா, இது வந்து கொளுத்தவனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த இதை வந்து அரைச்சி அதில் மாவு மாவாக்கி வந்து டெய்லியும் வந்து சுடுதண்ணி சாப்பிட்டிங்கனாக்கா எவ்வளோ பெரிய குண்டாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இளைச்சிருவாங்க. இளைச்சவனுக்கு பார்த்தீங்கன்னா பட்டாக்கிறவங்க பார்த்தீங்கன்னா எள்ளு சாப்பிட்டு வந்தாங்கன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா அவங்க குண்டாவாங்க. அதோட பழமொழி தான் நண்பா இது. இதில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னாக்கா எனக்கு வந்து போன மாதம் வந்து நல்லா ஒரு அளவுக்கு த மகசூல் வந்துச்சு நண்பா. இதில் ஒரு அளவுக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு லாபத்தை ஈட்டினேன். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோவும் எனக்கு வந்து சொல்கிற மாதிரி இல்லை நண்பா. ஏன்னா வந்து மழை வந்துனே இருக்கிறதுக்கு நிறையா வந்து பயிரெல்லாம் அடி வாங்கிடுச்சு. ஓரளவுக்கு இருந்தாலும் இந்த களையெல்லாம் எடுத்து விடணும், களையெல்லாம் எடுத்து விடணும். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக களையெல்லாம் இருக்குது, நிறையா களை இருக்குது. இது களையெல்லாம் எடுத்து விட்டோம்னா கொடி விடும். இப்போதைக்கு பூ வந்திருக்குது, இப்போ பூ வந்திருக்குது. இதுக்கு மேலே காய் விடும். காய் விடும்போது ஒரு நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன், எப்படி வந்து பார்த்தீங்கன்னா காரம் காராமணி எப்படி காய் விடுதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடுறேன். இதுவும் ஒரு வீடியோ போடுறேன், எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நிறையா வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் எங்கள் ஊரில் இந்த மாதிரி கொள்ளு இப்போ சீசன் இதுதாங்க. காராமணியும் கொள்ளும் தாங்க இப்போ வந்து சீசனு. இந்த உளுவு பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து எப்படி ப பயன்படுத்தணும்னா, நான் அதே மாதிரி தான் சேம் நிறையா வந்து பார்த்திங்கன்னா நம்ம எருவு அதி மாட்டு சாணம் தாங்க மெயின், வேறு எதுவும் முக்கியம் இல்லை. மாட்டு சாணம் தான். மாட்டு சாணம் கொட்டிட்டு நிறைய வந்து பார்த்திங்கன்னா நம்ம உழவு ஓட்டிட்டு அதில் இறச்சி விட்டிங்கன்னா போதும், அதிகமாக லாபம் தர்றதுன்னா என்ன வேணால் தேசம் வந்து கிட்ட கிட்ட கூடாது. இது ரொம்ப கிட்ட கிட்ட இருக்குது. விரைச்சது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஏன்னா வந்து நிறையா வந்து மழை வருதுன்னு சொல்லிட்டு அதிகமாக வந்து மழை இழுத்துட்டுன்னு சொல்லிட்டு அப்போ விரைச்சி விட்டுறோம். இப்போ பார்த்திங்கன்னா அது நிறையா முளைச்சி வந்துருக்கிறதுனால பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி இருந்தாக்கா நிறைய மகசூல் தரும். இது கொஞ்சம் கே கிட்ட கிட்ட இருக்கிறதுனால அதிகமாக கொஞ்சம் மகசூல் தர்றது கொஞ்சம் டவுட்டு தான். இப்போ கொடி ஓடிட்டு இருக்குது. இந்த கொடி ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா நம்மளுக்கு நிலம் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா காய் விடும். ஓகேங்களா, இது காய் விடும். நல்ல லாபம் தரும் நண்பா. எப்போவுமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு காராமணியும் இதுவும் நல்ல லாபம் தரும். இந்த கொள்ளை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அதிகமாக லாபம் தர்றது பார்த்திங்கன்னா இப்போ இது இது ஒரு ஏக்கரா போட்டிருக்கேன். கீழேருந்து அவ்வளோ தூரத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து உளுல் வச்சுருக்கேன். இந்த ஒரு ஏக்கராவும் நம்மளுக்கு நிறையா வந்து பார்த்திங்கன்னா நல்லா நல்லா களையெல்லாம் எடுத்து விட்டு க்ளீன் பண்ணிங்கன்னா நல்ல லாபம் தரும் நண்பா. போன வாட்டி எனக்கு அவ்வளோ தெரிஞ்சு, இந்த வாட்டி எனக்கு ஓரளவுக்கு தரும்னு ஒரு நம்பிக்கை தான். லாஸ்ட்டு முடிவில் தான் தெரியும் எப்படி காப்பு காய்க்குதுன்னு சொல்லிட்டு. அந்த வீடியோ உங்களுக்கு பதிவில் போகிறேன் நண்பா. முடிஞ்ச அளவுக்கு விவசாயத்துக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க நண்பா.